Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Press conference தான், ஐபிஎல் தான், சிஎஸ்கே சாம் கரன் ருத்ராஜ் என்ன சொன்னாங்கன்னு பார்ப்போமா? அதான் எப்போதும் சொல்கிறது தான், கதை கேளு கதை கேளு, மைக்கேல் மதன காம ராஜன் கதை கேளுன்னு ஒரு கதை சொன்னாங்க. ஸ்பெஷலி ருத்ராஜ் கதைக்கு அப்புறம் வர முதல்ல சாம் கரன் என்ன சொன்னார் சொல்ல, பிஷப் தான் இன்டர்வியூ இருந்தார். அப்புறம் சாம் ஹாப்பியாக ஜெயிச்சிங்க அப்படின்னாரு. யா, ஒரு ஃபார்முலா செட் பண்ணிவிட்டு அதே அட்டாக் பண்ணுறோம், அட்டாக் தான் எங்கள் ஃபார்முலா, அட்டாக் பண்ணிகிட்ருக்கோம். கடைசி எண்ட் ஆஃப் the டோர்னமெண்ட்டில் மொமெண்ட்டை பிக்கப் பண்ணுறதுல நிறைய ப்ளஸ்ஸும் இருக்குது, டேஞ்சரஸாக இருக்குது அவ்வளோ மேலே வைக்கிறதுக்கு. பட் எனிவே நாங்கள் இங்கே வந்தது ஜெயிக்கிறது தான், எல்லா மேட்சும் ஜெயிக்கிற பார்ப்போம், இருக்கிற பாக்கி மேட்சை டேபிள் will take கேர்னார் அது படி. அப்புறம் சிஎஸ்கே கூட திரும்பி விளையாடணும் அண்ட் அது அட்வான்டேஜாக இல்லை எப்படின்னு கேட்டார். எஸ், அவங்க கூட ரெண்டாவது எஸ், எல்லாமே புது புது கேம் தான், அது வேறு கிரவுண்டு வேறு கண்டிஷன், இங்கே ரொம்ப ஹியூமிடு, டியூ வேறு வந்தது, ஃபீல்டிங்கில் ரொம்ப கஷ்டமாக இருந்தது, டயர்ட் ஆகிட்டோம். அங்கே தரம்ஷாலில் கொஞ்சம் ரிலேட்டிவ்லி கூலாக இருக்கும். அண்ட் ரபாடா தான் எங்களுக்கு மெயின். நியூ பால் கொடுத்தேன், ரொம்ப பிரமாதமாக போட்டார் Rabada. He set the tone ஸ்டார்டிங்கில் அவ்வளோ ரன் அடிக்க உள்ள, அதுதான் முக்கியமான ரீசன் அங்கே ஜெயிச்சு. அப்புறம் ரெண்டு முக்கியமான கேள்வி கேட்டார், உங்கள் ஸ்பின்னர் அதை பற்றி சொல்லுங்க. ஏன்னா ரெண்டு பேரும் நான் சொன்னேன் இல்லையா, ரிவ்யூலேயே சொல்லியிருக்கேன் பாருங்கள், ரெண்டு ஸ்பின்னர் சேர்ந்து 8 ஓவரில் 40 கம்மி ரன் கொடுத்து 4 பேர் அவுட் பண்ணிட்டாங்க. இதில் 19 ஓவர் 3 ரன், அதையும் கேட்டேன், அது எப்படி உனக்கு தோணுச்சு 19 ஓவர் ராகுல் சார் ஸ்பின்னர் கொடுக்கணும்னு. அவர் சார் அப்சல்யூட்லி பிரில்லியன்ட் ஸ்பின்னர்ஸு வர்ணிக்க வார்த்தையே இல்லை. ஸ்பெஷலி இதுக்கு முந்தின மேட்ச் தான் நாங்கள் 262 எங்களை அடித்தாங்க கல்கட்டா, அதை நாங்கள் சேஸ் பண்ணோம், அது வேறு விஷயம். 262 அவங்க அடித்தாங்க. அந்த கான்ஃபிடன்ஸ் ஜோல்ட்டாக இருக்கும்போது இந்த மாதிரி போலிங் போடுறதெல்லாம் captains rate. I am really happy. 19th over ஏன் கொடுத்தான்னா, எல்லாரும் யாருமே கொடுக்கறதில்ல லாஸ்ட்டில் ஸ்பின்னருக்கு அடி விழுவுன்னு, எல்லோரும் பாஸ் பாலர் கொடுத்தாங்க, நான் தான் போட்டிருக்கணும். நான் நினச்சேன் எனக்கு இன்றைக்கி டே செட் ஆகலை, ஸ்பின்னருக்கு ட்ரை பண்ணி தான் பார்ப்போமே, நம்ம தான் புதுசாக ட்ரை, எப்படி இருந்தாலும் பாஸ் பாலருக்கு அடி விழ போகுது. இதுதான் நான் முதல்ல சொல்லிட்டு இருக்கேன். Spinner due out of the game, out of the game, fast bowler மட்டும் என்ன கிழிக்கிறாங்கன்னு. ஆனால் அதனால நான் நின்றுட்டு ரிசாவை கேட்டாரான், ரிலே ரோசாவோ, அவர் சவுத் ஆஃப்ரிக்கன், நிறைய இதுலலாம் கேப்டன்லாம் பண்ணியிருக்காரு, என்ன பண்ணலாம் கொடுக்கலாமான்னு. கொடுக்கலாமே, ஒய் not try, பார்ப்போம் என்ன ஆகுது அப்படின்ட்டுன்னு. தோனி வேறு வந்திருந்தார் அப்போ பேட்டிங்க்கு. ஏன்னா தோனி எல்லாருமே ஃபாஸ்ட் பாலர் தான் போட்டு அடிக்கிறாருன்னு வேறு பேசிக்கிட்டாங்களாம். அப்புறம் அப்ராரை கூப்பிட்டு இவர் ராகுல் சாரை கூப்பிட்டு என்னப்பா போறியா 19th ஓவர்னு. அவர் வேறு வருத்தமாக இருந்தார், அண்ணனு 2 பால் தானே போட்டார், அவங்க அண்ணன் தீபக் சார், நான் போகிறேன் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொடு பாலை. அப்புறம் ராகுல் சார் 3-3 ரன் தான் கொடுத்தாருங்க, தோனியால் ஒன்றும் பண்ண முடியல. எனவே I'm not blaming Dhoni. See, அப்போ spinner can bowl well and அதுதான் அவர் சொன்னார் 19th over ஃபண்டாஸ்டிக்னு. ஸோ மோமெண்டம் இதை ட்ரை பண்ணுறோன்னு இது அவர் சொன்னது. நம்மள்கிட்ட வருவோம் கதைகள். எஸ், சாஸ்திரி தான் வந்தார் ருத்ராஜிட்ட. என்ன ருத்து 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 20 ரன்னு கம்மியாக இருக்க மாதிரி தெரியுது அப்படின்னாரு. ஒத்துக்கிட்டார். 20 நாளில் 50 ரன் ஷார்ட்டுன்ட்டார் ருத்ராஜ். ஆமாம், விக்கெட் ரொம்ப டஃப்பாக இருந்தது ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் நான் கேட்குறேன் அவரை, அவ்வளோ டஃப்பாக இருந்தது, 3 ரன் தான் எடுக்க முடிஞ்சது 19 ஓவரில், அவ்வளோ டஃப்பாக எனக்கு புரியல. இம்பேக்ட் ரூல்லாம் வேறு இருக்குது, அது ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுதுங்க, யூஸ் பண்ணாதீங்க இம்பேக்ட் ரூலில், ஒன்றும் மஸ்ட் இல்லையா இருக்குது, don't use it. இதெல்லாம் சொன்ன காரணங்கள். செகண்ட் இன்னிங்ஸ் ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஆயிடுச்சு அவங்களுக்கு. நீ ஃபுல் டாஸை போட்டால் எல்லாரும் ஈஸியாக தான் இருக்கும், நோ பால் போட்டால் யார் போட சொல்கிற, கேட்ச் விட்டா இதெல்லாம் அவர் சொன்னதுக்கு நான் கவுண்டர் கொடுக்குறேன். அப்புறம் நிறைய டாஸ் தோத்துட்ட பிறகு சாஸ்திரி கேட்டார், டாஸ் ஒரு 5 நிமிஷம் ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்குறது தானே அப்படின்னாரு. அவர் சொன்னார், நான் நிறைய தான் ப்ராக்டிஸ் பண்ணுறேன் அப்படி தான் டாஸ் தோக்குறேன். நிறைய டாஸ் தோத்துட்டார் அவர். டாஸ் தோக்குறேன், I am losing. எனக்கு ஒன்றும் புரியல, டாஸு கூட ப்ராக்டிஸ் பண்ண முடியுமான்னு நான் இப்படி சுண்டி விடுறதுல கூட வித்தியாசம் இருக்கா? அப்போ ப்ராக்டிஸ் பண்ணால் அதே மாதிரி சுண்டி விடுங்க. I don't think you can practice toss. பேட்டிங்கே practice பண்ண மாட்டீங்க, பிக் ஹிட்டிங்கு, விக்கெட் டேக்கிங் ப்ராக்டிஸ் பண்ண மாட்டீங்க, டாஸ் போட்டு டாஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு. I don't know why unlucky with toss. நான் டாஸ் போடும்போது தான் ரொம்ப ப்ரெஷராக இருக்கேன், பேட்டிங் பண்ணும்போது மேட்ச் விளாடும் கூட அவ்வளோ ப்ரெஷர் இல்லைன்னாரு. ஸோ அந்த அளவுக்கு டாஸ் அவர் வற்புறுத்து இது பயமுறுத்து தான். எனிவே, இன்றைக்கி கேம் டிஃபிகல்ட்டு, டியூ வேறு வந்துச்சு இல்லை அப்படின்னு கேட்டார் சாஸ்திரி. ஆமாம், போன மேட்செல்லாம் 70 ரனில் நாங்கள் ஜெயித்தோம், 70 ரனில் ஜெயித்தோம். அப்போ கூட டியூ கம்மியாக தான் வந்தது. அப்போயே நாங்கள் சர்ப்ரைஸ் ஆனோம். லாஸ்ட் 2 மேட்ச்சில் இந்த மேட்ச்சில் இவ்வளோ டியூ வந்துடுச்சு. அது டியூ வந்ததுனால ஸ்பின்னர் அவுட் ஆஃப் the கேம்னார். அதான் வழக்கம் போல் பனி மேலே பழி போடாதீங்க, நான் 2 நாள் முன்னாடியே சொன்னேன். அக்கார்டிங்லி நீங்கள் ரெடி பண்ணியிருக்கணும் டீமை. பத்திரானா இல்லை, துஷார் தேஷ்பாண்டே எல்லாம் உங்களுக்கு தெரியும். அப்புறம் நான் கேட்குறேன், who stopping you? 20 run நாங்கள் வந்து ஃபஸ்ட் இன்னிங்ஸ்லாம் இனிமேல் நல்லா பெட்டராக ஸ்கோர் பண்ணணும், டியூ ஃபேக்டருக்கு அவங்க ஹெல்ப் பண்ணான்னு தெரியுதில்ல. Play then attacking play all out அவங்க 120 no problem, 165 3 5 4 சொல்கிறார் அவர். ரன் பத்தல எங்களுக்கு போது ஸ்பின்னர் அவுட் ஆஃப் the கேம்ன்ட்டார். And last 2 கேமாக pitch and condition was better, இன்றைக்கி அப்படி இல்லைன்னாரு. We tried our best, 210 run aim பண்ணோன்னாரு. 50 run கம்மி, அதுதான் சொல்லியிருக்காரு அவருக்கு. இந்த விக்கெட்டை ஈவன் 180 ரன் கூட சேஸ் போகிறது எங்களுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னாரு அவர். அவங்க பேட்டிங் பண்ணியிருக்கணும், தெரிஞ்சிருக்கும் எப்படி கஷ்டமாக இருந்தது, ஈஸியாக இருந்தது. 19th over 3 run அளவுக்கு என்ன முரளிதரன், அனில் கும்ப்ளே, ஷேன் வார்னை போட்டுட்டு இருக்காங்க. நம்ம டியூ கிரெடிட் டு ராகுல் சாஹல் பிரமாதமாக போட்டார். அதுவும் உங்களை வேர்ல்ட் கிளாஸ் பிளேயரு தோனி ஒரு வாட்டி கூட அவுட் ஆகல, நேற்று தான் ரன் அவுட் ஆனார். எனிவே அது சொன்னார். அப்புறம் பத்திரானா வேறு இல்லை, துஷார் தேஷ்பாண்டே இல்லை, தீபக் வேறு இன்ஜுரி ஆகிட்டார், இவரே எடுத்து வர கொடுக்குறாரு சாஸ்திரி. இதெல்லாம் உனக்கு ப்ராப்ளம் இல்லையா, இது சொல்லு, இதனால தான் தோத்தோன்ற மாதிரி இன்டர்வியூ கொடுத்தாரு. அவர் சொன்னார், அப்வியஸ்லி ரியல் ப்ராப்ளம் தான், சம் பேசஸ் வரும், அந்த இடத்துல உங்களுக்கு விக்கெட் வேணும். அப்போ இந்த 2 பாலில் தான் எங்களுக்கு விக்கெட் எடுத்து கொடுத்தாங்க, துஷாரும் பத்திரானாவும் 2 பேருமே இல்லை. It was very difficult. Dew வந்ததுனால ஸ்பின்னர் திரும்ப சொன்னார், spinner out of the game, அதனால் ஜடேஜா மொயின் அலி ஃபுல்லாக போட விடல அப்படின்ட்டுன்னு. ரொம்ப டஃப்பாக இருந்தது. அண்ட் இது மாதிரி சில மேட்ச் நடக்கும், அதுவும் சொல்லிக்கிறாரு. சில மேட்ச்சில் எப்போ ஸ்பின்னர் 2 2 ஓவர் போடுறாங்களோ அப்போல்லாம் இதே பதில் தான். அண்ட் டீம் ட்ரை பண்ணுவோம், இன்னும் நிறைய எல்லா மேட்சஸும் நாங்கள் ஜெயிக்கணும், will try our best, four more games இருக்குது, we hope we can turn things around அப்படின்னாரு. அண்ட் மொத்தத்தில் தான் டிசப்பாயிண்டட் தான் பேசினார். வேறு என்ன பேச முடியும்? அவரை மட்டும் போய் கேட்டு என்ன போய் ஃப்ளெமிங் இவங்கெல்லாம் கேட்கணும். அசிலாம் என்ன பேட்டிங் சொல்லி கொடுத்தேன், பிராவோ என்ன ஷர்துல் டாக்கூர் ஃபுல் டாஸ் எப்படி போடணும்னு சொல்லி கொடுத்தியா, அதெல்லாம் கேட்கணும். அவர் தானே bowling coach, how can you bowl like this full toss in high important match home கிரவுண்டில் தீபக் சார் வேறு எல்லாம் உங்களுக்கு தெரியும். தூக்கி ஃபுல் டாஸாக தூக்கி கொடுத்தீங்கன்னா தூக்கி வெளில தான் அடிப்பார். லக்கிலி இன்சூரன்ஸ் ஆகி போல்ட் ஆகிட்டார். நோ பால் போடுறாரு. நடுவில் வேறு ஒரு ஓவர் யாரோ ஒரு ஃபீல்டர் கம்மியாக இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். சர்க்கிள் உள்ள எல்லாமே டிஸ்ஜாயிண்டடாக இருந்த மாதிரி தெரிஞ்சுது. எனிவே, இதுதான் நான் பார்த்த வரைக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் இது போஸ்ட் மேட்ச் ப்ரெசன்டேஷனில் அவர் பேசினது, அவர் சொன்ன காரணம்லாம் ஒத்துப்பீங்களா? 14 மேட்ச் இதே மாதிரி காரணம் சொன்னால் ஒத்துப்பீங்களா? Let me know. இதுதான் அப்டேட் பண்ணிட்டேன். ரிவ்யூ ஆல்ரெடி போட்டாச்சு. பார்க்காத நிறைய கேள்வி கேட்டிருக்கேன் ஃபேன்ஸ், உங்களை தான். அது போய் பதில் சொல்லுங்கள் இந்த மேட்சோட ரிவ்யூவில். பொறுமையை பார்த்த அத்தனை பேருக்கு நன்றி. லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப். சந்திக்கிறேன். Thank you so much.